அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் வெறும் இரண்டு பல் தரத்தில் சுழி சுத்தமான தலையீற்று தற்போது எட்டு மாதங்கள் சினை நிறைவடைந்த கை வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல குணமான சாதுவான ஒரு அம்சமான அழகான நிறம், நல்ல சிறிய கொம்பு அமைப்பு, நல்ல முகலட்சணம். புதிதாக ஒரு நாட்டு குட்டை பசு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க கூட தாராளமாக ஒரு தயக்கம் பயமின்றி தேர்வு செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம். சிறிதளவு உடல் கூச்சமோ மடி கூச்சமோ கிடையாது. சுழி விவரங்கள் பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்று இடங்களிலும் தலா ஒரே ஒரு சுழி மட்டுமே. மற்ற தவறான எந்த ஒரு சுழியோ இந்த பசுவை பொறுத்தவரை கிடையாது. இந்த அழகான காரி மறை தலையீற்று இரண்டு பல் இடுப்பளவு உயரம் கொண்ட காரி மறை நாட்டுக்குட்டை பசு எட்டு மாதங்கள் சினை நிறைவடைந்த சினை உறுதி செய்யப்பட்ட இந்த நாட்டுக்குட்டை பசு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இறுதியாக கயிறு மற்றும் நடைப்பழக்கம் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு தவறோ குறைபாடோ கிடையாது. ஒரு நம்பிக்கையுடன் ஒரு உத்தரவாதத்துடன் குணத்திற்கு சினைக்கு உத்தரவாதத்துடன் இந்த பசு வந்து விற்பனை செய்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு உடனடியாக வாங்கிக்கோங்க. வழக்கம்போல் முடிந்த அளவு நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்தமான பசுவை உடனடியாக வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.